வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வரவிருக்கும் வாரத்தில் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் நமக்கு இஸ்ரேல் ஈரான் பதட்டம் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கச்சா எண்ணெய் விலை உயரும் அபாயம் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரியப் போகிறது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுகிறது. இதனாலும் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி விகிதத்தை மேலும் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இந்த வாய்ப்புகளை பற்றியும் அதே வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை எந்த அளவுக்கு சரியும் என்பதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 1 கிராம் வெள்ளியின் விலை நமக்கு 103 ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் 1 கிலோ பார் வெள்ளியின் விலை நமக்கு 1,03,000 ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையில் மேலும் சரிவு என்று பார்த்தால் 1,06,000 ரூபாய் அதிகபட்சமாகும். குறைந்தபட்சமாக 87,500 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதே நேரத்தில் 24 கேரட் தங்கத்தின் 1 கிராமின் விலை 7,767 காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராமின் விலை 62,136 காணப்படுகிறது. இதில் மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால் வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை 64,000-த்திலிருந்து குறைந்தபட்சமாக 54,500 என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதேபோல் நாம் அடுத்து 22 கிராம் தங்கத்தின் விலை மாற்றத்தை பற்றி பார்ப்போம். 1 கிராம் நமக்கு 7,120 காணப்படுகிறது. இதுவும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 22 கேரட்டின் 8 கிராமின் விலை 56,960 காணப்படுவது. நமக்கு 57,900-லிருந்து குறைந்தபட்சமாக 51,790 என்கிற விலை நிலவரத்தில் வருகின்ற வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ள இந்த கருத்தை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக நமக்கு இஸ்ரேல் மற்றும் ஈரானுடைய போர் பதட்டம் அதிகமாக இருக்கும் சூழ்நிலையால் நமக்கு எண்ணெய் வளங்களில் பெரிய தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கும். இது பெரிய போராக உருவாகும் பட்சத்தில் இதனால் நமக்கு இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். இஸ்ரேல் ஈரான் பதட்டத்தின் காரணமாக கச்சா எண்ணெய் விலை கிடுகிடு என உயர்ந்து வருகிறது. இந்த பதட்டமான சூழ்நிலையில் முடியும் வரை கச்சா எண்ணெய் விலை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதனால் பல்வேறு நாடுகள் கச்சா எண்ணெயில் முக்கியமாக முதலீடு செய்கின்றன. இதனால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் இதை சார்ந்து கருத்துக்களை தெரிவித்துள்ளனர்.